டிக்கெட் வாங்காததுனால அந்த சீட்ல உட்கார கூடாதுன்னு அவங்களா புரிஞ்சுட்டு தரையில் உட்காந்து வேர்க்கடையை குறைச்சிட்டு இருக்காங்க கொஞ்ச நேரம் ஆகும்போது குடிச்ச பால் எல்லாம் இந்த பெண்மணி கக்க ஆரம்பிக்கிறா பார்க்க பார்க்க தெரியுது அவ கை ஜில்லிட்டு போயிடுது கால் ஜில்லிட்டு போயிடுது முதுகு மட்டும்தான் சூடா இருக்கு இவர் கையை பிடிச்சுக்கிறார் இந்த அம்மாசி கிழவனுடைய கைய பிடிச்சிக்கிட்டு கேட்கறா நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது இந்த குழந்தைய உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் உங்க பொண்ணாவோ உங்க பேத்தியாவோ நீங்க வளர்க்குறீங்க இந்த குழந்தைய வாழ்க்கையில பெருசா கொண்டு வரீங்க அவ்வளவுதான் அடுத்த ஸ்டேஷன் வரது கூட நான் தாங்க மாட்டேன் எனக்காக ஏதாவது ஒரு காரியம் செய்ய முடியும்னா செஞ்சிருங்க அம்மாசி கிழவனுக்கு அடி மனசுல ஒரு பெரிய பெரிய அங்கலாப்பு இருக்கு என்ன தெரியுமா ராணுவத்தில் சேர்ந்ததுனால அவருடைய தாய்க்கு செய்ய வேண்டிய ஈமக்கடன்கள் எல்லாம் அவரால் செய்ய முடியல அடுத்த ஸ்டேஷன் வரதுக்குள்ள இந்த பார்ப்பனை இனத்தை பெண் இறந்து போயிடுறா அவ கக்கும் பொழுது அந்த வாந்தியை வாந்தி எடுக்கும் பொழுது ரத்தமாக வாந்தி எடுக்கும் போது கொஞ்சம் கூட அருவருப்பு இல்லாமல் இந்த அம்மாசி கிழவன் கையால பிடிக்கிறாரு எத்தனையோ சாவுகளை ராணுவத்தில் பார்த்த அந்த நபர் இந்த பெண் கண்ணடைக்கும் பொழுது அதுவும் ரொம்ப அழகாக எழுதுவார் ஒரு நடிப்பு திறமை அதிகம் இல்லாத ஒரு நடிகை தனது நடிப்பை சீக்கிரம் முடித்துக் கொள்ளும் பொழுது புன்னகை முடியும் முன் முன்பே கண்ணை மூடுவது போல அந்த பெண்மணி தன் கண்ணை மூடினாள் அப்படின்னு சொல்லுவாரு அவளு ரத்தம் வாந்தியாக எடுக்கும்போது அந்த பிச்சைக்கார பெண் வந்து குவலையை ஏந்துவா அந்த ஏழ்மையில் இருக்கக்கூடிய அந்த சிறப்பு அடுத்த ஸ்டேஷன் வரும்பொழுது வாய்விட்டு முன்பின் அறிமுகம் இல்லாத ஏதோ ஒரு பெண் இறந்ததற்காக கூட பயணித்த அத்தனை பேரும் குரல் எடுத்து அழுவாங்க அந்த பெண்ணை இறக்கி இவர் கொண்டு போவார் மூன்று நாள் கழித்து அதே வண்டியில் ஈமக்கடன்களை எல்லாம் ஒரு தாய்க்கு செய்த பின் தன் தாய்க்கு செய்ய முடியாமல் ஒரு தாய்க்கு செய்த பின் இதே அம்மாசி கழவன் தலை நிற்காது கை நிற்காது ஒரு கையில் இந்த சின்ன குழந்தை இன்னொரு கையில் பை குழந்தைய உள்ளுக்குள்ள ட்ரெயின்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட கொடுத்துட்டு கையில் இந்த பையை ஏற்றிட்டு உள்ளே போவார் போன உடனே இந்த அம்மா கிழவனுக்கும் இந்த குழந்தைக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இருக்காது உருவத்துல உட்கார்ந்து இருக்கிற பெண்மணிகள் மடியில வாங்கி வச்சுட்டு பொண்ணா பேத்தியா அப்படின்னு கேட்பாங்க புதுசா ஒரு உறவு சொல்றாரு பேத்தி தான் அப்படின்னு சொல்ற என்ன பேரு அப்படின்னு கேட்பாங்க அந்த நிமிஷம் தோன்ற பேரு பாப்பாத்தி அப்படின்னு சொல்லுவார் ஒரு புதிய உறவு பிறந்ததுன்னு ஜெயகாந்தன் முடிப்பாரு நான் இந்த சாதாரணர்களை தான் நம்ம தொலைச்சிட்டோம்னு சொல்றேன் மிக சாதாரணமாக அறம் அப்படின்னு சொல்லி புத்தகங்கள்ல படிக்கல அறம் அப்படின்னு மேடையில் பேசல அறம் வலியுறுத்தல் பத்தி மனப்பாட செய்யுள்ள பார்க்கவே இல்லை அவங்க எதுக்குள்ளேயுமே வரல இயல்பாக அன்றாடம் தங்களுக்கு கட்டுப்படியான இங்கிதமான அழகான அன்பை கொண்டு வந்து அறம்னு வைக்கக்கூடிய கதாபாத்திரங்கள்ல இவங்களும் ஒன்று ஜெயகாந்தனுடைய இன்னொன்று படிக்கணும் அக்ரஹாரத்து பூனை எடுத்து படிச்சே ஆகணும் இதுல என்ன பெரிய அறம்னு கேட்கலாம் தொடங்கும் போதே அமக்களமா தொடங்கக்கூடிய ஒரு கதை எங்கள் ஊர் மிகவும் அழகான ஊர் எங்கள் ஊரின் அக்ரஹாரம் மிகவும் அழகானது அக்ரஹாரத்தில் வாழும் மனிதர்கள் அதைவிட அழகானவர்கள் அடுத்தவரி நாலாவது வரி சொல்வார் உங்கள் மனதில் அழகை பற்றி என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ எனக்கு தெரியாது எதை நினைக்கும் போதெல்லாம் மனதில் சுகம் ஏற்படுகிறதோ அதெல்லாம் அழகானது தானே அப்படின்னு கொண்டு போவார் உட்காந்து யோசிச்சு பாருங்க யாரை பற்றி நினைக்கும் போதெல்லாம் மனசுக்கு சுகம் கிடைக்குதோ அதெல்லாம் அழகுதானே எதை பற்றி நினைக்கும் போதெல்லாம் அழகுக்கு இன்பம் கிடைக்குதோ அதுதானே அழகு அழகு தோற்றப்பொலிவில் இருக்கா உருவத்தில் இருக்கா உயரத்தில் இருக்கா நிறத்தில் இருக்கா கனத்தில் இருக்கா எதில் இருக்கு பார்க்குறவங்க கண்ணில் இருக்குது பார்க்குறவங்க மனசில் இருக்கு அங்கே குறும்பு பண்ணக்கூடிய ஒரு குட்டி பூனை அந்த குட்டி பூனையை பிடிச்சி குறும்பு பண்ணக்கூடிய ஒரு பையன் அந்த ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய கசாப்பு கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும் அந்த கசாப்பு கடைக்காரர்கிட்ட இந்த பூனையை கொண்டு போய் கொடுக்கும்போது சிரிச்சுக்கிட்டே அவர் கேப்பாரு சரி நான் வெட்டிடுறேன் நீ சாப்பிடுறியா குழந்தை தாங்க உவ அப்படின்னு ஒமட்டிட்டு வரோம் அப்போ அவர் சொல்லுவார் இல்ல இல்ல நீங்க வெட்டுங்க போதும் தினமும் ஆடெல்லாம் வெட்டுறீங்கல்ல இதையும் வெட்டுங்க நான் ஆடை ஏன் வெட்டுறேன் நான் வெட்டினா யாராவது சாப்பிடுவாங்க யாரும் சாப்பிடலன்னா நான் வெட்ட மாட்டேன் சாப்பிடுறாங்க அதனால வெட்டுறேன் இல்ல நீங்க மந்திரம் எல்லாம் சொல்லி வெட்டுறீங்கல்ல எல்லா கடமையும் செய்யறதுக்கு முன்னால ஆண்டவனை தொழணும் இந்த கடமையை செய்யறதுக்கு முன்னாலே ஆண்டவனை தொழறேன் நீ சாப்பிடுவேன்னு சொல்லி நான் வெட்டிடுறேன் குழந்தைக்கு என்ன பண்றதுன்னே தெரியல ரொம்ப குறும்பு பண்ணுதே பெற்றோர்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியதான் ரொம்ப குறும்பு பண்ணுது இந்த பூனை ஜெயகாந்தனே சிரிச்சிட்டு அந்த கசாப்பு கடை மாதிரி சொல்லுவாரு குறும்பு பண்ணினாதானே குழந்தை குறும்பு பண்ணினாதானே பூனை பூனைனா குறும்பு பண்ணும் வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து எல்லாம் சாப்பிடுது ஊரில் போய் வீட்டில் எல்லாம் ஒழுங்காக அடைச்சி மூடி வைக்க சொல்லி அம்மாக்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த சாக்குப்பையை உதருவாரு பூனை துள்ளி குதிச்சு ஓடி ஓடி போயிடும் அன்னைக்கு ராத்திரி அந்த குழந்தை படுத்துட்டு அழுவோம் இதுதான் அறம் சின்ன குழந்தை மீறி போன ஒன்பது வயசு கூட இல்லை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க மாதிரி தான் ஒரு சின்ன வெட்டுக்களை பிடிச்சு காலை பிச்சு ரக்கையை பிடிச்சு மீசையை பிச்சு குண்டூசியை குத்தி வால்ல நூலை கட்டி தட்டாம்பூச்சியை பறக்க விட்டு எல்லா விதமான கொடூர குணங்களும் உள்ள பார்க்கறதுக்கு பாவமா தேமேன்னு இருக்கக்கூடிய ஒரு குழந்தை ஆனா அன்னைக்கு ராத்திரி அந்த குழந்தை அழுவான் தப்பிச்சு போன அந்த பூனைக்குட்டிக்காக அல்ல அந்த எட்டு வயசு குழந்தைக்கு மனதுக்குள்ள அறம் வரும் கண்ணீர் விட்டு அழுதேன் எதே நினைத்து என் கையில் சிக்கிய அந்த நாய் அந்த பூனை பள்ளி பட்டாம்பூச்சி இவை எல்லாவற்றுக்குமாக அன்று இரவு அழுதேன் அப்படின்னு அந்த கதை முடியும் இந்த கதையை சொல்றேன் உங்க குழந்தைங்க கிட்ட உட்காந்து படியுங்க சரி இந்த கதைக்கு அடுத்தது ஒண்ணு வரும் சின்ன சின்ன நுணுக்கம் மனசுக்குள்ள வரக்கூடிய விகாரங்கள் மனசுக்குள்ள வரக்கூடிய வெளியில சொன்னா தப்பா நினைப்பாங்களோ அப்படின்னு நினைக்கக்கூடியது இதை வெளிச்சம் போட்டு காட்டி ஒரு சிக்மெண்ட் சொன்ன அடுத்த நிமிஷம் சிக்மெண்ட் கைகூலுக்க கூட எல்லாரும் மறுத்தாங்களாம் எல்லாருக்குள்ளேயும் கேவலங்கள் இருக்கு எல்லாருக்குள்ளேயும் அழகுகளும் இருக்கு எல்லாருக்குள்ளேயும் இந்த ரெண்டு மிருகத்தையும் வச்சுதான் வளர்க்குறோம் எதுக்கு தீனி போடுறோங்கிறது தான் முக்கியம் அடுத்து வரக்கூடியது கோடுகளை தாண்டாத கோலங்கள் பெண்களுடைய உணர்வுகளை இவ்வளோ நுணுக்கமா இவ்வளோ இங்கிதமா இவ்வளோ நாகரீகமா ஒரு தாயை போல பறிந்து பக்கத்தில் உக்காந்த சொன்னார் யாருமே கிடையாது கணவன் வீட்டில இருந்து பத்து வருடம் கணவனோட வாழ்ந்துட்டு எட்டு வயது குழந்தையோட தன் தகப்பன் வீட்டுக்கு விரட்டப்பட்ட பெண் தகப்பனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது ஏன்னா அவருடைய இப்ப இந்த பெண்ணுடைய தாயார் இறந்து போனதுனால வீட்டுல சமைச்சு போடுறதுக்கு ஒரு பொண்ணு வேணும் மகளே திரும்பி வந்துட்டா ரொம்ப அழகா எழுதுவாரு ஒரு தொழுவத்திலிருந்து இன்னொரு தொழுவத்திற்கு மாற்றப்பட்டாள் அவ்வளவே ஒரு தொழுவத்திலிருந்து இன்னொரு தொழுவத்து இந்த இரண்டாவது தொழுவம் கொஞ்சம் தேவையில்லை ஏன்னா பழக்கப்பட்ட தொழுவம் அவ்வளவேதான் தினமும் காலையில கோலம் போடுறதுக்கு முன்னால இந்த பெண் என்ன பண்ணுவானா ஒரு சின்ன பார்டர் போடுவா அவருடைய மொழியை பயன்படுத்துறேன் பார்டர் போடுவா அந்த கோடுகளை கோலம் தாடக்கூடாது தஞ்சாவூருடைய தெருக்கள் எல்லாம் பிரம்மாண்டமா அகலமா போடுவா இருந்த போது முப்பது வயதுக்குள்ள தன்னுடைய எல்லா விதமான ஆசைகளையும் கணவன் வீட்டோட விட்டுட்டு அப்பாவுக்கு சமைச்சு போட்டு பையனை வளர்க்கறதுக்காக வந்த பெண் எல்லா உடலுக்குள்ளேயும் உணர்வுகள் இருக்கு எல்லா மனங்களுக்குள்ளேயும் கட்டுப்பாடு இருக்கு அவ்வளவு பார்வைதான் வித்தியாசம் இந்த பெண் ஒவ்வொரு நாளும் கோலம் போடும்போது இப்படி நிமிந்து பாப்பா ஊருக்கு வெளியில இருக்கக்கூடிய சில நாடோடி குடும்பங்கள்லாம் டென்ட் போட்டு அங்க தங்கி இருப்பாங்க ஒரு சைக்கிள்ல கால்களை அகலமா வச்சுட்டு ஒரு நபர் போற மாதிரி இருக்கும் நிமிந்து பாப்பா பார்த்தா ஆரோக்கியமான வாட்ட சாட்டமான ஆரடிக்கும் மேல இருக்கக்கூடிய ஆஜானு பகவான ஒரு ஆண் அவன் காலில் போட்டிருக்கிற செருப்பு அவனுடைய கால் பெண்களைப் போல் விதம் விதமாக வர்ணங்களில் புடவை உடுத்துவது போல் உடுத்தி வரக்கூடிய லுங்கி அவன் போட்டிருக்கக்கூடிய அவனுடைய அந்த முண்டா பனியன் முன்னாலே ஈ வைக்கக்கூடிய அந்த கத்தி அத்தனையும் பார்க்கக்கூடிய ஒரு பிராமண பெண் அவன் பாப்பா தலையை குமிஞ்சிட்டு ஒவ்வொரு நாளும் இவ்வளவு அறியாம அந்த அவனுடைய கணவனுடைய முகம் மறைஞ்சு இந்த உருவம் அவன் மனதுல தோன்றி தோன்றி மறையும் இது சரியா தப்பான்னு அவளுக்கு தெரியாது குழந்தைகள் ஓடிடும் குழந்தைகள் எல்லாம் போய் அந்த ஊருக்கு வெளியில கூடாரம் போட்டிருக்க இடத்துல விளையாடும் பையனை கூப்பிடுறதுக்காக ஒவ்வொரு தடவை போகும்போதும் ஒரு நாளைக்கு அவளுக்கு ஒரு அனுபவம் ஆயிக்குது என்ன இந்த நபர் எங்க இருக்காரோ அந்த இடத்த போய் பாக்குறா கூடாரத்துக்குள்ள இருந்து இதே மாதிரி ஆஜானுபாபுவாக ஒரு பெண்மணி வரா பொருத்தம் அவனுக்கும் அவளுக்கும் அதிகமா இருக்கிற மாதிரி தோணுது இவ மனசை விட்டு தன்னுடைய உருவம் தன்னை போல மறைஞ்சிருது அந்த பெண் அதே மாதிரி வர இடுப்புல ஒரு அழகான பாவாடை மேல ஒரு சட்டை காதல ஏகப்பட்ட ஓட்டைகள் இருக்கு ஒவ்வொரு ஓட்டையிலும் அழகழகான வளையங்கள் இருக்கு இந்த பெண் நினைக்கிற அத்தனையும் தங்கமா இருக்குமோ அப்படின்னு ஒரு சின்ன மனதுக்குள்ள ஒரு ஏக்கம் தோணுது அந்த பெண்மணி வந்து இது உங்க பிள்ளையா அப்படின்னு கேட்கிறேன் ஆமா அடங்க மாட்டேங்குதா அடங்க மாட்டேங்குது எம்பளியும் அப்படிதான் அடங்க மாட்டான் அவங்க வாப்பா கிட்ட சொன்னா அடங்குவான் வாப்பான்னா ஆ வாப்பாதான் அவனுடைய வாப்பா கிட்ட சொன்ன அடங்குவான் அவரை நான் தலாக் பண்ணிட்டேன் இந்த பெண்ணுக்கு அதுவும் புரியல தலாக்னா அடுத்த நிமிஷம் எந்த ஆணை ஒவ்வொரு நாளும் அவன் தாண்டி போகும்போது நிமிந்து பாப்பாலும் அந்த ஆண் இருந்து வரான் இப்ப தோணுது இந்த வாட்டசாட்டமான ஆரோக்கியமான இந்த பெண்ணுக்கும் வாட்டசாட்டமான இந்த ஆரோக்கியமான ஆணுக்கும் தான் ரொம்ப பொருத்தம் இருக்கு அப்படின்னு அவன் திரும்பி வந்து சொல்றான் ஆமா அவள் தலாக் பண்ணிட்டா அவளைதான் இப்ப நான் திருமணம் செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த இந்த பிராமண பெண்ணை சொல்ற அந்த மீசை தான் ரொம்ப பெருசா இருக்கு அதை பார்த்தா தான் குழந்தைங்க எல்லாம் பயப்படுது அதை எடுத்துட்டா நல்லா இருக்கும் அப்படியா சொல்றீங்க ஆமா ஆனா அந்த மீசையை பார்த்து தானே இவன கல்யாணம் பண்ணா அப்படின்னு சிரிச்சிட்டே சொல்றோம் திரும்பி வந்துடுறான் அடுத்த நாள் காலையில கோலம் போடும்போது கோலம் மறுபடியும் கோடு போட்டாச்சு கோடு போட்டு கோலம் போட ஆரம்பிக்கும்போது மறுபடியும் அந்த சைக்கிள் சத்தம் கேட்குது நிமிந்து பார்க்கணும் தோணுது பார்க்காம மறுபடியும் தலையை இன்னும் அழுத்தமாக குமிஞ்சிட்டு கோலம் போட ஆரம்பிக்கிறதாக கடை முடியுது கோடுகளை தாண்டாத கோலங்கள் எல்லார் மனதிலையும் வந்து போகக்கூடிய சலனம் இவ்வளவு இங்கிதமா யாராலையும் இதை எடுத்து சொல்ல முடியாது இதை விட அழகா சொல்ல முடியாது அப்புறம் நீங்க எல்லாம் படிச்சு படிச்சு ஆசைப்பட்டு நம்ம கூட வந்திருக்கக்கூடிய அக்னி பிரவேசத்துடைய கங்கா இரண்டாயிரத்தி பதினஞ்சுல அக்னி பிரவேசம் பொருந்துற மாதிரி வேற எந்த காலத்திலையும் பொருந்துன்னு எனக்கு தோணல ஒரு பிரேவ் ஹார்ட் அப்படின்னு ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு அந்த குழந்தைய என்ன நம்மளாம் ஆள்படுத்தப்பட்டது இரண்டாயிரத்தி அறுபதுகள்ல ஆனந்த விகடனுடைய அந்த அலுவலகத்துக்கு கூட தாக்கக்கூடிய அளவுக்கு முரட்டத்தனமான விமர்சனம் முன்வைக்கப்பட்ட அந்த அக்னி பிரவேசத்தை தயவு செஞ்சு மறுபடியும் கையில எடுத்து பாருங்க சாதாரணமாக கல்லூரிக்கு போயிட்டு திரும்பக்கூடிய ஒரு மிக சாதாரணமான மத்தியத்தர வர்க்கத்து குழந்தை ஜெயகாந்தன் எந்த பெண்ணனுடைய தோற்ற பொலிவையும் அங்க அங்கமாக கிடையாது இந்த கங்கா உற்பத்தி சொல்லும்பொழுது ஊரில் பூஜையே நடக்காத ஒரு கோவிலில் பாழடைந்த கோவிலில் இருக்கக்கூடிய அம்பிகையின் சிலை போல இருந்தாள் அப்படின்னு சொல்வாரு தெய்வீகமும் புனிதமும் எளிமையும் ஒன்னா கலந்த ஒரு முத்து மாலைக்கு பின்னால பிரஸ் பட்டன் வச்ச ஒரு சாதாரணமான பெண் குழந்தை மாலை நேரம் மழை பொழியுது யாரோ கார்ல வராங்க லிப்ட் கொடுக்கறாங்க குழந்தை ஏறி உட்கார் மறுபடியும் சொல்ற வார்த்தை குழந்தை ஏறி உட்காடுற பதினெட்டு வயசுல அவ்வளவுதான் பக்குவம் இது சரின் தப்புனோ தராசு கோல தூக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அகத்தின் அழகு முகத்துல தெரியாது அகத்தின் அழுக்கு முகத்துல தெரிய ஆரம்பிச்சிடும் மாட்டிக்காத வரைக்கும் எல்லாமே சரி சிக்காத வரைக்கும் எல்லாருமே சத்தியவான் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த சூழல்ல முன்னால உங்க முன்னால கொண்டு வந்து நிறுத்துறாரு அந்த குழந்தைய ஆமாம் அந்த குழந்தை ஊருக்கு வெளியில கொண்டு போகப்படுது கண்டிப்பாக அந்த குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக ஒரு விதமான வரியும் யூகமும் நமக்கு கிடையாது மிக நாகரத்தோட ஜெயகாந்தன் அந்தரங்கத்துக்குள்ள எட்டி பாக்குற எந்த செயலையும் ஒரு நாளும் செஞ்சது கிடையாது அங்கேயே நிறுத்திட்டு அடுத்து இந்த குழந்தைய இறக்கி விட்டாச்சு தலைவரி கோலமா தொப்பமா மழையில நினைஞ்சு வீட்டுக்கு வரா அம்மா பாக்குறாங்க ஐயோ பாவி அப்படின்ட்டு லாந்தரை ஏத்திட்டு வராங்க வந்து என்ன ஆச்சு உனக்குங்க போது அதுக்கு எதுவும் சொல்ல தெரியல அம்மா தோல்ல சாஞ்சு கதறி அழுது தனக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி ஓங்கி ஒரு அரை அரைஞ்சு கொடும்பாவி இப்படி பண்ணிட்டேன் தலைமுடிய பிடிச்ச குலுக்கணும் தோணும் போது இருக்கக்கூடிய கூட்டு குடுத்தனத்துல எல்லார் வீட்டு மாமிகளும் வெளியில வராங்க அது என்னமோ நமக்கு அடுத்த வீட்டு குழந்தை காலதாமதமா வந்தா மட்டும் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு அடுத்த வீட்டு குழந்தைய அசை போடுறது அப்படின்னா அமிர்தம் குடிக்கிற மாதிரி இருக்கு ஐயோ இதையும் பத்து மாசம் ஒருத்தி நொந்துதானே பெத்திருப்பா அவ மட்டும் பெத்திருப்பான்னு தோண மாட்டேங்குது இதை பத்தி வன்முறையை நம்ம பேசுறதுக்கு எப்படி நமக்கு மனது ஒவ்வொரு நமக்கு தோண மாட்டேங்குது அந்த குழந்தை உள்ள தர தரன்னு இழுத்துட்டு போறதுக்கு முன்னால வெளியில வந்து ஒண்ணும் இல்ல மழையில தொப்பமா நனைஞ்சிட்டு வந்திருக்கா இல்லாத காசை கொடுத்து படிக்க வைக்கிறோம் பரிசை நேரத்துல ஏதாவது உடம்பு வந்துருச்சுன்னா அவங்க அண்ணன் தோலை உரிச்சிருவான் அப்படின்னு ஒன்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போய் அந்த குழந்தைய உட்கார வச்சு தரையில மொண்டு மொண்டு தண்ணியை ஊத்தரக்கூடிய மிக மத்திய தரத்து குடும்பத்தை சேர்ந்த தாயார் அடிக்கிறா அது இன்னும் அடிச்சா தேவையில்லன்னு உட்காந்துட்டு இருக்கு தலையை பிரிச்சு போட்டு ரொம்ப அழகா சொல்வாரு அந்த ஏழை தாய் அந்த பெண்ணின் தலை விதியே அழித்து எழுது போல சீவகாத்தோட வச்சு தேப்ப அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது தலையில பக்கெட் பக்கெட்டா தண்ணியை கொட்டிட்டு எனக்கு ஒரு சத்தியம் பண்ணு ஏதோ தான் தப்பு பண்ண மாதிரி கேட்ப எனக்கு ஒரு சத்தியம் பண்ணு வெளியில யார்கிட்டயும் இதை சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணு இந்த விஷயத்துல அடுத்த வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க நெருங்கினவங்க தூரமானவங்கன்னு யாரும் கிடையாதுமா நம்ம பொண்ணுக்கு இப்படி ஆச்சுன்னா யாரும் யோசிக்க மாட்டாங்க நான் கூட எவ்வளவெல்லாம் யாரை பத்தி எல்லாம் பேசியிருக்கேன்னு அந்த அம்மா அழுவா அழுது முடிச்சுட்டு சத்தியம் வாங்கிட்டு அடுத்தது ரொம்ப அழகா சொல்வேன் மனசால அழுக்கானா மட்டும்தான் அழுக்கு இல்லைன்னா அழுக்கு இல்லைன்னு புரிஞ்சுக்கோ சாலையில வரும்போது எதையோ நம்ம மிதிச்சிட்டோம் அதுக்காக என்ன பூஜை பண்ற ரூமுக்கு போகாமையா இருக்கும் காலை கழுவிட்டு மறுபடியும் போறோம் இல்லையா சத்தியம் பண்ணு நீ சின்ன குழந்தை சின்ன குழந்தைன்னு நான் நினைச்சேன் ஆனால் உலகம் உன்னை பெரிய பொண்ணாக பார்க்கறது இப்போ தான் பார்த்தேன் ஒரு அகலிகைக்கு விமோசனம் உண்டுன்னா உனக்கும் உண்டு உன் தலையில் நான் கொட்டினது தண்ணி இல்லை நெருப்புன்னு புரிஞ்சுக்கோமா அப்படின்னு சொல்லி அம்மா சத்தியம் வாங்குவோம் அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து மறுபடியும் சொல்லுவாள் இதை மறந்துடுன்னு சொன்னேன்னா மறக்காதே தயவு செஞ்சு மறக்காதே யார்கிட்டேயும் பகிர்ந்துக்காதே ஆனால் மறக்காதே அப்படின்னு சொல்லுவார் எத்தனை பேருக்கு இந்த தைரியம் வரும் உங்களுக்கு வாய்ப்பு இருந்து நேரமும் கிடைச்சிது அப்படின்னா பெங்காலினுடைய மிக தலை சிறைந்த படைப்பாளர்களான அந்த மூணு பேர் ஒரு மிருனால்சன் ஒரு ஷியாம் பெனகல் ஒரு சத்யஜித்ரே அல்ல மிரினால்சனுடைய ஏக் தின் பிரதி தின் அப்படிங்கிற அந்த சின்ன ஒரு சினிமாவை எடுத்து பாருங்க அந்த திரைப்படத்தை எடுத்து பாருங்க பக்கத்து வீட்டு குழந்தை காலதாமதமாக வந்தால் நம்ம எப்படி அசை போடுறோம்னு பாருங்கள் பக்கத்து வீட்டு குழந்தை காலதாமதமாக வந்து நம்ம சுவாரஸ்யமாக என்னெல்லாமோ எதிர்பார்க்கிறோம் யார் யார் கூட இல்லாமல் அந்த குழந்தை இறங்கி போயிட்டு தான் கதை சொல்கிறோம் அந்த அம்மா மனசை காயப்படுத்துகிறோம் அந்த அப்பா மனசை காயப்படுத்துகிறோம் இந்த கதையில் அந்த அம்மாவும் அப்பாவும் இந்த குழந்தைகிட்ட கேட்காமையே படுத்துருவாங்க அந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக போன பொண்ணு ஏதோ காரணத்தினால காலதாமதமாக ஆயிருக்கும் வீட்டையே காலி பண்ணுங்கன்னு சொல்கிற அளவுக்கு வீட்டுக்காரர் கத்த ஆரம்பிப்பார் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் அந்த பெண் பாப்பா அம்மா கேட்கணும் அப்பா கேட்கணும் யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க அடுத்த நாள் காலையில் பேசாமல் எழுந்திருச்சு ஒரு சொம்ப தூக்கிட்டு குடத்தை தூக்கிட்டு தண்ணி பிடிக்க போவாள் மிருணால்சனுக்கு நிறைய கடிதங்கள் வந்தது அந்த பொண்ணு ஏன் முதல் நாள் காலதாமதமா வந்தா அப்படின்னு கேட்டாங்க அப்ப மிருணால்சன் ஜெயகாந்தன் மாதிரியே சொன்ன பதில் எனக்கு எப்படி தெரியும் உங்க படைப்பு அவ நேத்து ஏன் லேட்டா வந்தான் உங்களுக்கு தெரியாதா எனக்கு தெரியாது அவ என் படைப்பு ஆனா அவ அந்தரங்கத்துக்குள்ள எட்டி பாக்குறது படைப்பாளன் அப்படிங்கிற நிலையில கூட அநாகரிகமானது அப்படின்னு ஒரு பதில் சொன்னார் ஒவ்வொரு நாளும் இன்னொரு நாளே அப்படின்னு சொல்லி சரி பெண்களை பத்தி மட்டும்தானா மறக்காம படிக்க வேண்டியது சீசர் அப்படிங்கிற இன்னொரு கதை அதுல வரக்கூடிய சீதாராம் ஐயர் நாற்பது வயசு வரைக்கும் திருமணம் ஆகல தன்னுடைய அக்காவுடைய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக தாய் மாமனா போய் இருந்த மாப்பிள பாதியில இருந்து இறங்கி போனதுக்கு அப்புறம் கெட்டி மேளம் கெட்டி மேளம் தானே கத்திட்டு போய் உட்காந்து தாலியை கட்டின ஒரு நபர் பெண்ணுக்கு ஆசிர்வாதம் பண்ணிட்டு வர்றதுக்கு பதிலாக மனைவியாக அந்த பெண்ணை கூட்டிட்டு வந்த அந்த நபர் ஒரு வீட்டில் ஒரு இருக்கக்கூடிய ஒத்தை அறையில் இருக்கக்கூடிய நபர் அன்றைக்கு காலை பொழுது விடியும் போது அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் கேன்டீனில் வேலை பார்த்துட்டு இருக்காரு காலையில் பொழுது விடியும் போதே வீட்டுக்காரர் பயங்கரமாக கத்துறாரு ஆவன் கத்துறாரு தன் மகன் கிட்ட போய் கூட்டிட்டு வாய் அந்த சீதாராமையரை கூட்டிட்டு வா என்ன நியாயம் நடக்குது என்ன அழும்பு நடக்குது தர்மம் கெட்டு போச்சு களிமுத்தி போச்சு எல்லாம் இந்த பையன் ஓடி போய் அவரை கூட்டிட்டு வரும்போது அவருக்கு உடனே வர வரமாட்டேங்கிறாரு என்னடா பிரச்சனை உங்க அப்பாக்கு என்ன சீட்டாட்டத்தில் ஒரு கை குறையுதா வரேன் வரேன் இரு ஐயோ இல்லை மாமா நீங்க வாங்க நீங்க வா இருடா பொறுமையாக சொல்லி உள்ள வரும்போது பார்த்தா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா குடும்பமும் நின்றுட்டு இருக்கு ஆளுக்கு ஒரு பக்கம் கச்சை கட்டி நின்றுட்டு இருக்காங்க என்ன காரணம் சீதாராமையரோட வலதுல மிகவும் குறைந்த அவருடைய இளம் மனைவி அவங்க ஊர்ல ஊர்லேருந்து வந்திருக்கக்கூடிய மணின்னு ஒரு பையன் அவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டில் இருந்திருக்காங்க ரெண்டு பேரும் தாயம் விளையாடிட்டு இருந்திருக்காங்க என்ன கதவு சாத்தி இருந்தது அந்த பையன் தலைவலிக்குது நாங்க படுத்திருக்கோம் ஜன்னல் வழியா பார்த்த போது எல்லாருக்கும் விபரீதமான கற்பனை தோன்றி இருக்கு ஒரு வாரமாவே இந்த விபரீதமான கற்பனை தான் அடுத்த நிமிஷம் இந்த பெண்ணுக்கும் அந்த ஆணுக்கும் ஏதோ தகாத உறவு சொல்லியாச்சு சீதாராமையர் வராரு வரும்போது இந்த சின்ன பெண் அவருடைய மனைவி ஓடி வந்து காலில் விழுந்து சொல்றா நெருப்பு கையால அள்ளி சத்தியம் பண்றேன் இவங்க எல்லாம் பொய் சொல்றாங்க நம்ம அதிக நெருப்பு கையால் அணைச்சுக்கிறாரு அவரு ஒன்னும் பயப்படாத நான் இருக்கேன்ல என்னவா அமைதியாரு அமைதியாரு இல்ல என்ன பத்தி போய் சொல்றாங்க பயப்படாதே அமைதியாயிரு அமைதியாயிரு எத்தனை தர்வம் மீண்டும் மீண்டும் ஜெயகாந்தன் ஒவ்வொரு கதாபாத்திரத்திலையும் ஆண்மைனா என்ன பௌருஷம்னா என்ன திருப்பி திருப்பி சொல்றது அதுதான் who who is a husband who can protect the the honor of the wife in spite of complaints against her அவளை பத்தி ஊரே கூடி குற்றம் சொன்னாலும் அதை நான் நம்புறதுக்கு தயாரா இல்லம்மா அப்படின்னு அரவணைக்க கூடிய அந்த ஆண்மையை திருப்பி திருப்பி ஜெயகாந்தன் சொல்லிட்டு வர்றார் சீசர் இந்த சீதாராமையர் என்ன ஆச்சு அப்படின்னா உங்க பெண்டாட்டி என்ன பண்ணா தெரியுமா தொடங்குறாரு அடுத்தது என்ன சொல்றாரு துரியோதன பத்தி எல்லாரும் பேசுறோம் வரும்பொழுது கர்ணனும் துரியோதனுடைய மனைவியும் விளையாடிட்டு இருந்த மாதிரியும் துரியோதனன் வந்தபோது கர்ணன் அவளை போகாதேன்னு பிடிச்ச உடனே மேகலை முத்துக்கள் எல்லாம் உதிர்ந்த மாதிரியும் எடுக்கவோ கோக்கவோன்னு கேட்ட மாதிரியும் கதையில வருது இல்லையா அவன் கெட்டவனா இருக்கலாம் ஆனாலும் அவன் ஆண்மகன் அப்படின்னு சீதாராமே சொல்றாரு அதுக்கப்புறம் திரும்பி எந்த ஹவுஸ் ஓனர் இவரை பத்தி கேவலமா மனைவியை பத்தி சொல்ல வராரோ அவர் திரும்பி சொல்றாரு தன் பண்டாட்டி மேல நம்பிக்கை இருக்கிற ஏவனும் ஊராம் பொண்டாட்டியை சந்தேகப்பட மாட்டாயா அப்படின்னு சொல்றான் தைரியம் வேணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல எழுபதுகள்ல இப்படிப்பட்ட எழுத்த அமிலத்துல தோச்சு ஒரு மனிதர் எழுதுறாரு அப்படின்னு சொன்னா கண்ண பார்த்து சொல்றாரு கபடம் கிடையாது வஞ்சனை கிடையாது தீது கிடையாது அவ்வளவு நேர்மையான பார்வை சொல்ல போன கதைகளை படிக்க படிக்க கை நடுங்கும் இத்தனை பக்கம் நமக்கு இருக்கான்னு அந்த மனைவி அழுவா நம்ம போயிடலாம் நம்ம போயிடலாம் வேற எங்கேயாவது போயிடலாம்ங்கும் போது அவர் சொல்லார் உலகத்தில் எங்க போனாலும் இப்படிதான் இருப்பாங்க அதுக்காக பயந்துட்டு போவோமா என்ன நீ போடா அப்படின்னு அந்த பையனையும் சொல்லிட்டு நீ உள்ள போமா அப்படின்னு அந்த பொண்ணையும் உள்ள அனுப்புவார் மீண்டும் நான் மறுபடியும் தொடங்கிய இடத்துக்கே வரேன் ஜெயகாந்தனை தூக்குறதுக்கு தோல்ல வலிமை ரொம்ப அதிகம் வேணும் அந்த நபர் கொண்டாடப்பட வேண்டிய நபர் நம்ம எல்லாரும் மீண்டும் மீண்டும் வாசிக்கப்பட வேண்டிய நபர் வகுப்பறைக்குள்ள வர வேண்டிய நபர் மாணவர்கள் ஆசிரியர்கள் அது சரியா தப்பான்னு நின்னு பதில் சொல்ல வேண்டிய ஒரு நபர் உண்டு அப்படின்னு சொன்னா அது ஜெயகாந்தன் தான் அவருடைய சமகாலத்துல வந்த அத்தனை பேரையும் தாண்டி இந்த மனிதரால விஸ்வரூபம் எடுத்து தலைக்கும் காலுக்கும் நிக்க முடியும் அப்படின்னா வாராவது போல் வந்த மாமணி அது தோற்காம எடுத்துப்போம் அலாங் வித் யூ அவர் பேசக்கூடிய அறம் நீங்களும் நானும் ஃப்ரேம் போட்டு மாட்டி வச்சிருக்கக்கூடிய அறம் கிடையாது அவருக்கு பூஜை கிடையாது தெய்வங்கள் கிடையாது அர்ச்சனை கிடையாது நானும் நீங்களும் சொல்லக்கூடிய எந்த பக்தியிலையும் அவருக்கு நம்பிக்கை கிடையாது மனித நேயத்தை தவிர மிகச்சிறந்த பக்தி உலகத்தில் எதுவும் கிடையாதுன்னு நம்பின அப்படியே நடந்த ஒரு நபர் இது அத்தனையும் பார்த்துட்டு வள்ளுவங்கிட்ட வந்தீங்கன்னா அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் இவை நான்கும் இழுக்காது என்ற அறம் அப்படின்னு வந்து முடிப்பான் அடுத்தவன் மேல இருக்கக்கூடிய பொறாமை பேராசை வெகுளி அடுத்தவங்களை பத்தி நாம பேசக்கூடிய இன்னா சொல் இதனாலையும் நீ எடுக்கலைன்னா அறத்துக்கு புறம்பா போயிரும் இதுக்கும் நீங்க அச்சப்படலன்னு வைங்க இன்னொரு வார்னிங் கொடுத்துட்டு வள்ளுவன் போவான் மறந்தும் பிறன் கேடு சூழற்க தப்பித்தவறி கூட சூழின் அறம் சூழ்ந்தவன் கேடு அறம் திரும்பி போகும்போது மீண்டும் மீண்டும் இந்த நான் திரும்பி போகும்போது கை கொள்ளாம ஜெயகாந்தன் அள்ளிட்டு போங்க புத்தக உருவத்துல இல்லப்பா பகவத்கீதைங்கிறது ரெண்டு அட்டைக்குள்ள முடியுமே ஆனால் ஹோலி குரான் ரெண்டு அட்டைக்குள்ள முடியுமே ஆனால் ஹோலி பைபிள் ரெண்டு அட்டைக்கு நடுவில் அடக்கம் ஆகும் அப்படின்னு சொன்னா ஜெயகாந்தனையும் புத்தகத்துக்குள்ளே உங்களால் அடைக்க முடியும் வாங்கி வச்சுக்கோங்க கையில் எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் பிரித்து பாருங்க முன்னுரிய பிரித்து பாருங்கள் எந்த இருந்து வேணாலும் உங்களை ரொம்ப தூரம் கூட்டிட்டு போவார் அநாகரிகமான வார்த்தைகள் வாயில் பொங்கி வரும்பொழுது ஒரே ஒரு தடவை கோகிலா என்ன செய்து விட்டால எடுத்து பக்கத்தில் வச்சு பாருங்க உங்களுக்கு புரியும் ஒரு தடவை ஏதோ குழந்தைங்க மேலே கோபம் வரும் பொழுது வக்கரிப்பு இந்த மனசே வக்கரிச்ச மனசு அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது செஞ்சு ரிஷி மூலத்துக்கிட்ட போய் பாருங்கள் மிரண்டு போயிடுவீங்க பயந்து போயிடுவீங்க ஆனால் அந்த மிரட்சியும் பயத்தையும் தாண்டி தவறுகள் குற்றங்கள் அல்ல அப்படின்னு உங்களுக்கு புரியும் பதினாலு வயசு குழந்தையும் பதினஞ்சு வயசு பசங்களும் வாழ்க்கையில் சறுக்கக்கூடிய பாதையில் போகும்போது தாய் தகப்பன் பக்கத்தில் நின்றுக்கோங்க கையை பிடிச்சிக்கோங்க இந்த பாதை வழுக்கும் எதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்றோமோ அதெல்லாம் பார்ப்பாங்க எந்த சைபர் கஃபேல போய் உட்காந்து எந்த திரைப்படங்களை பார்க்கக்கூடாதுன்னு சொல்றோமோ அதெல்லாம் குழந்தைங்க பார்ப்பாங்க அப்படித்தான் வாழ்க்கை அமையும் அப்படிதான் தாண்டி வருவாங்க ஆனால் இதனாலேயே நீ மோசமானவன் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு முன்னால் ஒரே ஒரு நிமிஷம் நெஞ்சு தொட்டி சொல்லுங்கள் உங்களுக்கும் எனக்கும் தோன்றாத எந்த வக்கரிப்பான எண்ணம் அடுத்த தலைமுறைக்கு தோன்றிட போகுதுன்னு பயந்து போகிறீங்க இல்லை நம்ம எல்லாருக்கும் அதை மறைச்சிக்க முடியும் குழந்தைங்களுக்கு மறைச்சிக்க தெரியல அவ்வளவுதான் கையை பிடிச்சிக்கோங்க இன்னும் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை பரிசைக்கு முதல் நாள் திடுக்குன்னு தூக்கி போட்டு படிக்கையிலேயே ஒன்றுக்கு போகக்கூடிய வாழ்க்கை தான் இது அம்மா கையும் அப்பா கையும் பிடிச்சிக்கணும்னு தோணக்கூடியது தான் எந்த பக்கத்து விட்டு குழந்தைய பார்த்தா இதுவரைக்கும் திரும்பி பார்க்கணும் தோணலையோ அந்த குழந்தைய பத்து தடவை பதினஞ்சும் மிக கஷ்டமான காலங்களுக்குள்ள ஓடக்கூடிய சாலை சாலை விபத்துகளாக நிறைஞ்சிருக்கு நீ உருப்பற்றுவியா பார்த்துலாம் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான விபத்து ரோட்டில் இறக்கி விட்டுருக்கோம் இந்த காலகட்டத்தில் பதினெட்டாவும் பதினஞ்சாவும் பதிமூணு வயசு குழந்தைங்களா இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்பா என்னை விட சிறந்த சித்தன் கிடையாது என்னை விட சிறந்த புனிதன் கிடையாது அப்படிங்கிற பம்மாத்து வேலையெல்லாம் விட்டுட்டு நம்ம வயசுல நாம செஞ்ச எல்லா தவறுகளையும் மனசுல வாங்கிட்டு அதிலிருந்து வரக்கூடிய அனுபவத்தை ஒரு கையிலையும் அதை எப்படி நாம் கையாளணுங்கிற பக்குவத்தை ஜெயகாந்தன் மூலமா இன்னொரு கையிலையும் தூக்கிட்டு போனீங்க அப்படின்னா உங்க குழந்தைங்களுக்கு எல்லாம் நீங்கள் உற்ற தோழர்களாக இருப்பீங்க ஒரு பத்து வருஷம் கழிச்சு உங்க குழந்தை அவனுடைய குழந்தைய கூட்டிட்டு உங்ககிட்ட வந்து பொழுது சொல்லுவான் யார் மாதிரி தெரியுமா ஹென்றி சொல்ற மாதிரி சொல்வான் ஹென்றி பிள்ளை சொல்ற மாதிரி சொல்லுவான் என்ன இந்த தகப்பன் எனக்கு தகப்பனாக மட்டும் இல்லை என்னுடைய ஆரியர் தோழனாக இருந்திருக்காரு எங்க அப்பா என்னுடைய ஆறுயிர் தோழியாக எங்க அம்மா இருந்திருக்காங்க வாழ்க்கையினுடைய கஷ்டமான காலகட்டங்களுக்குள்ள வழுக்கக்கூடிய காலகட்டங்களுக்குள்ள சறுக்கக்கூடிய காலகட்டங்களுக்குள்ள மனம் பேதலிச்சு ஒரு விதமான கட்டுப்பாடும் இல்லாம நான் போகும்போது என் தாயும் தகப்பனும் புரிதலோடு ஒத்த விரலை நீட்டினாங்க அம்மா விரல் பத்தலைன்னு சொன்னபோது கையை நீட்டினாங்க கை சொன்ன சொன்னபோது இடுப்பை கொடுத்தாங்க இடுப்பும் பத்தலைன்ன உடனே ஜெயகாந்தன் புத்தகத்தை கையில் கொண்டு வந்து கொடுத்தாங்க நான் உருப்பட்டு வெளியில் போயிட்டேன்னு உன் கொழந்தை சொன்னேன் முடிஞ்சால் முயற்சி பண்ணி பாருங்க நான் முயன்று பார்த்தேன் முடிஞ்ச வழக்கு வாழ்க்கை அழகாக தான் இருக்கு உங்களால் முடியும் அப்படின்னா நல்வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்